Hi friends, welcome to KOUSI recipes. இன்றைக்கி அனுமன் ஜெயந்தி பற்றி தான் நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது ஆஞ்சநேயர் மார்கழி மாதத்தில் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்.
அனுமனின் தாய் அஞ்சனை மற்றும் தந்தை கேசரி, அதாவது வானர தலைவர் தான் இந்த கேசரி. அனுமன் பாரம்பரியாக காற்று தெய்வமான வாயுவின் ஆன்மீக சந்ததி என்று நம்பப்படுகிறது.
எனவே தான் இவர் ஆன்மீக தந்தையாகவும் குருவாகவும் இருந்து வழி நடத்தியதால் அனுமன் வாயுபுத்திரர் என்றும் அழைக்கப்படுகிறார். சைவ மரபில் அவர் சிவனின் அவதாரமாக அவரை வாயுவின் ஆன்மீக மகன் அல்லது வாயுவின் அவதாரம் என்றும் குறிப்பிடுகின்றனர்.
கருதப்படுகிறார்.
ராமாயணத்தில் ராமனுக்கு தொண்டனாக இருந்தவர் அனுமர். கடல் கடந்து சென்று சீதையை அடையாளம் காட்டியவர் அனுமர். நாடு திரும்பிய ராமன் அரியணையில் அமர்ந்த பொழுது பாதம் தொட்டு பணிந்தவர் அனுமர். திருக்கோலங்களில் தரிசிக்கிறோம். கையில் கதாயுதத்தை ஏந்தியபடி நின்ற கோலத்தில், சஞ்சீவி மலையை தூக்கிய கோலத்தில், அபயஹஸ்தம் காட்டிய கோலத்தில் என பல வடிவங்களில் நாம் அனுமரை தரிசிக்கிறோம்.
இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் கோயில், சக்கரத்தாழ்வார் கோயிலில் தான். அதில் உள்ள சன்னதி சக்கரத்தாழ்வார் சன்னதி, அதை தான் நம்ம இன்றைக்கி பார்த்துட்ருக்குறோம். அது உள்ள ஒரு சின்ன ஆஞ்சநேயர் இருக்கிறாரு. அதுக்கு அலங்காரம் பண்ணியிருக்கிறாங்க பாருங்கள். கொஞ்சமாக தான் அது அப்படியே தூணோடையே இருக்குது. அதை தான் நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.